முன்னவனே ஆனா முகத்தவனே, முன்னவனே ஆனா முகத்தவனே, எனக்கு புத்தியிலும் சொன்னவனே, தூய சொரூபவனே, செங்கரனே சேகரனே, தஞ்சம் என்று உன்பாதம் சருணா சருணா செய்வனே ஐயா.
ஏய். ஏய். ஓஹோ. ஏய். ஓஹோ. ஏய். ஏய்.
சக்தி விநாயக பெருமானே, ஐயனே ஐயா ஐயா.
ஐயனே போற்றி போற்றி ஐயா ஐயா.
இருக்கட்டும். வெள்ளி கிழமையும் திருவந்தி காப்பான். வெள்ளி கிழமையும் திருவந்தி காப்பான்.
ஏய்.
நீ தீயில் இறங்கி வந்து உன் மக்களை ஆதரிப்பாய்.
தருவாய் வரம் தருவாய் நம்மாளம்பா.
வேதாளமாகி மகினி வீரசக்தி உடைய மாதாம். வேதாளமாகி மகினி வீரசக்தி உடைய மாதாம்.
மாதா.
பாதாள உணவரவே.
ஏய்.
அம்மா.
சருணம் அம்மா.
ஏ சருணம் அம்மா.
சருணம் அம்மா.
ஏ தாயாருக்கு தாயாரே என் சருணா.
ஐயா சருணம் நல்ல தாயே சருணம் அம்மா.
ஏ ஆகி மகமாயி.
சருணம் அம்மா.
ஏ அந்தரி சுந்தரி.
ஐயா சாச்ச நல்ல தாயே திருமுடிய.
உடைய கோடி நல்லோ தாயாரே சருணாமம்மா.
சருணம் அம்மா.
ஏ சருணாமம்மா.
சருணம் அம்மா.
ஏ கும்பிட்டோம் தாயார பாதாவரே.
கோடி நல்ல தாயே சருணம் அம்மா.
ஏ ஆகி மகமாயி.
சருணம் அம்மா.
ஏ அந்தரி சுந்தரி.
ஐயா கும்பிட்ட தாயே என் பாதமால.
உடைய வடக்க நல்லோ தாயார விழுந்த சட.
விழுந்த சட.
ஏ விழுந்த சட.
விழுந்த சட.
உடைய வடகடலோ தாயார பன்னீர் கொல்லோ.
ஐயா வடக்க நல்ல அம்மா விழுந்த சட.
சட.
விழுந்த சட.
ஆகி மகமாயி.
ஐயா வடகட.
கட்ட வெட்டி.
கட்ட வெட்டி.
ஏ கட்ட வெட்டி.
கட்ட வெட்டி.
உடைய கோபுரமோ தாயார தீபாலத்து.
ஐயா குங்குமத்தா எங்கம்மா கட்ட வெட்டி.
ஏ ஆகி மகமாயி.
கட்ட வெட்டி.
ஏ அந்தரி சுந்தரி.
ஐயா கோபி அம்பாளம்மாள தீவாளத்து.
ஏழு பேரும் ஒத்து உருமுகமா நீ ஓடோடி வர வேண்டும்.
ஏய்.
என் கன்னிகா பரமேஸ்வரி அம்பாள் அம்பாள்.
ஓடோடி வருவாய் அம்பாள் அம்பாள்.
நீ இடும்பாசுர வனத்தினிலே, நீ இடும்பாசுர வனத்தினிலே, உச்சிமலை சிகரத்திலே ஓடோடி வர வேண்டும்.
ஏய். ஆஹா. ஏய். ஆஹா.
என் கன்னிகா பரமேஸ்வரி அம்பாள் அம்பாள்.
வருவாய் வரம் தருவாய் அம்பாள் அம்பாள்.
ஐயா வராளா வராளா நம்ம கன்னி.
வாராளா வாராளா நம்ம கன்னி.
ஏ வழி மேல போறாளா தெய்வ கன்னி.
வழி மேல போறாளா தெய்வ கன்னி.
ஐயா வழி மேல போறாளா தெய்வ கண்ணி.
கரிமேல போறாளாம் தெய்வ கண்ணி.
ஏ கைமல போற தெய்வ கண்ணி.
கரிமேல போறாளாம் தெய்வ கண்ணி.
ஏ என்ன குறைச்சென்று சொல்லாண்டி கண்ணி.
என்ன கோரச்சன்னு சொல்லம்மா கண்ணி.
ஐயா என்ன குறைச்சென்று சொல்லாம கண்ணி.
என்ன கோரச்சன்னு சொல்லம்மா கண்ணி.
எங்களால முடிஞ்சதா வாங்கி படைக்கிறேன்.
என்னால முடிஞ்சாத வங்கி போடைக்கிறேன்.
உனக்கு பூவு குறையோ சொல்லாண்டி கண்ணி.
பூவு கோரையா சொல்லம்மா கண்ணி.
பூவோட ஏற வாங்கி படைக்கிறேன்.
பூவோட ஆயிரம் வங்கி போடைக்கிறேன்.
உனக்கு பொட்டு குறையோ சொல்லாண்டி கண்ணி.
பொட்டு கோரச்சன்னு சொல்லம்மா கண்ணி.
ஏ பொட்டு ஏற வாங்கி படைக்கிறேன்.
பொட்டுல ஆயிரம் வங்கி போடைக்கிறேன்.
ஏ ஊரா கரக மாடி எங்க கண்ணீராயே.
எங்க கண்ணி தாயம்.
ஏழு கண்ணீராயே.
ஏழு கண்ணி தாயம்.
அவ அடி சுழலே.
அடி சுடலாம்.
ஏ முடி சுழலே.
முடி சுழலாம்.
ஏ அரக்கு மஞ்சே.
அரக்கு மஞ்சள்.
மினி மினுக்கு.
இடிமிடிக்க.
ஐயா ஆத்து மணல்.
ஆத்து மணல்.
ஏ தூள் பறக்க.
தூள் பறக்க.
அவ தெய்வலோக விட்டு வர.
ஐயா தெய்வலோக விட்டு வர தெய்வ கண்ணி தாயம்.
ஏ தெய்வலோக விட்டு வர.
ஐயா தெய்வலோக விட்டு வர தெய்வ கண்ணி தாயம்.
ஏ ரெண்டா கரக தூக்கி வர பாரு கண்ணி.
வர பாரு கண்ணி.
ஐயா அம்மா சப்பர கண்ணி.
வர பாரு கண்ணி.
அவ அடி சுழலே.
அடி சுயலாம்.
ஏ முடி சுழலே.
முடி பிறாலாம்.
ஏ அரக்கு மஞ்சே.
அரக்கு மஞ்சள்.
ஏ மினி மினுக்கு. ஏ ஆத்து மணல்.
இடிமிடிக்க. ஆத்து மணல்.
தூள் பறக்க.
தூள் பறக்க.
அவ தெய்வலோக விட்டு வர தெய்வ கண்ணீராயே.
தெய்வலோக விட்டு வர தெய்வ கண்ணி தாயம்.
பூனலோ பூ கோரச்ச என்ன.
ரஜாலந்து.
குறைச்ச என்ன.
ரஜாலந்து.
ஏ சொல்லாண்டி தயார கண்ணீகளா.
ஐயா பூ நல்லா அம்மா குரஜாலந்து.
குறைச்ச என்ன.
குரஜாலந்து.
ஏ கண்ணீகளா.
ஐயா சொல்லம்மா எங்கம்மா கண்ணிகளா.
பூவ ஐயர வாங்கி படைக்கிறேன்.
பூரா ஆயிரம் வங்கி பாடை.
ஒரு பூவன ஐயர வாங்கி படைக்கிறேன். உடியா ஏ பொட்டு நல்ல பொட்டு கோரச்ச என்ன.
பூரா ஆயிரம் வங்கி பாடை. ரஜாலந்து.
குறைச்ச என்ன.
ரஜாலந்து.
ஏ பொட்டு நல்ல நானே.
ஆனா தந்தின தன்னானே.
ஒரு நான தந்தின நானே.
ஆனா தந்தின தன்னானே.
ஒரு தந்தின தந்தின நானே. ஒரு தான தந்தின நானே.
தந்தின தந்தின தன்னானே தன தான தந்தின.
ஒரு.
தான தந்தின நன்னா, ஒரு தான தந்தின நன்னா, ஒரு தந்தின தந்தின நன்னானே, ஒரு தான தந்தின நன்னானே.
தன்னானே தன்னானே தந்தின தந்தின தன்னானே தன தான தந்தின தன்னானே
ஒரு தான
தான தந்தின தன்னானே
ஒரு தந்தின தந்தின நன்னானே, ஒரு தான தந்தின நன்னானே.
தந்தின தந்தின தன்னானே தன தான தந்தின தான தந்தின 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 தன்னான தன தான தந்தின தன்னான.
நானா நன்னானே. ஐயா கும்மி அடி பெண்கள் கும்மி அடி, எங்க கூட்டுங்க செய்ய கும்மி அடி,
கூந்தால் அசையவ கும்மியாடி,
அந்த கூந்தல் அசைய கும்மி அடி.
கூந்தால் அசையவ கும்மியாடி,
ஏ அம்மா யாரோ மாரியம்மனுக்கு ஆடி பாடி கும்மி அடி,
கும்மியாடி பெண்ண கும்மியாடி நல்ல கூந்தாலா செய்யவ கூந்தாலா செய்யவ நம்ம யாழும் மாரி அம்மன நாடி கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடி, கும்மி அடி. ஒரு வந்தின வந்தின நன்னானே, ஒரு தான வந்தின, ஒரு தான வந்தின, ஒரு வந்தின வந்தின நன்னானே, ஒரு தான வந்தின நன்னானே.
அண்ணான அண்ணான தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின
தன்னானே தன்னானே.
தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தன்னான.
ஏ மஞ்ச பாவாடா உடுத்தி கட்டி எங்க மாரோல சந்தானா, மாரோல சந்தானா, எங்க ஆமாடா மகமாயி இங்க பறந்து பறந்து கும்மியடி.
பூசி கொண்டு பூசி கொண்டு ஐயா தான தந்தின தன்னான
ஒரு தான வந்தின நன்னானே.
தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தன்னான.
கும்மியடி எவனே கும்மியடி, எங்க கூந்தலா செய்ய, கூந்தலா செய்ய, நம்மாயால மாரியம்மனுக்கு பறந்து பறந்து கும்மியடி,
கும்மியாடி கும்மியாடி கும்மியடி பெண்ண கும்மியாடி நல்ல கூந்தலா செய்யவ ஐயா கூந்தலா செய்யவ நம்மையாலும் மாரி அம்மன நாடி கும்மி அடிங்களம்மா.
கும்மியடி, கும்மியடி. தங்க உடைக்கவா தண்ணி வர ஒரு தப்ப கோலத்தில, தப்ப கோலத்தில நம்மாயால மாரியம்மனுக்கு பறந்து பறந்து கும்மியடி.
தத்தளிக்க தத்தளிக்க தேங்காய் உடைக்கவும் தண்ணி தெளிக்கவும் தெப்ப கோலம் போல ஐயா தெப்ப கோலம் போல அது தமிழ்நாட்டி மாயவன் தங்கச்சி தேரறி வரலாம் தப்ப பார்த்தேன்.
தத்தளிக்க தத்தளிக்க. அம்மா நல்லா குனிஞ்சு கும்மி அடிங்க. குனிஞ்சினா என்ன, இடுப்பை வளைச்சு கும்மி அடிங்க. ஏன் ஓடுற வைக்கா ஒரு வாய்க்கா எங்க 32, ஏன் 32, அந்த பாடுற படுவாக்கா எங்க பறந்து பறந்து கும்மியடி.
அவாச்சா அவாச்சா ஒரு ரூபாய்க்கா ஒரு ரூபாய்க்கா நல்லா 92 ஐயா 92 பயிர வச்ச வாச்ச நல்லா பறந்து கும்மி அடிங்களம்மா.
கலவாக்கா கலவாக்கா ஓடுற வைக்கா ஒரு வாக்கா எங்க 92 92.
வாச்சா வாச்சா
பாடுற வைக்கா படுவாக்கா எங்க பறந்து பறந்து கும்மியடி.
ஐயா தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தான தந்தின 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 தன்னான தன தான தந்தின தன்னான.
தன்னானே தன்னானே. ஆத்து மணலில் துசரக்க எங்க அருத சத்தரம், ஐயா அருத சத்தரம். ஆனா மாதவ மாதவ அம்மையாரு எங்க வாட்டமுள்ள கன்னிகாரா.
ஐயா தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தான தந்தின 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 தன்னான தன தான தந்தின.
தன்னானே தன்னானே.
கொண்டு நல்லா மருள சந்தனம் மருள சந்தனம் மருத மீனாட்சி மய வந்த கிழடு வர அந்த பக்கத்தை
பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு நானே ஒரு தானா தந்தின தானா தந்தின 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 நன்னானே ஒரு தானா தந்தின தன்னானே.
நானே நானே தந்தின தன்னான தன தான தந்தின தான தந்தின தந்தின தன்னானே தன தான தந்தின தன்னானே
முடியா முடியா தன்னானே தன்னானே. ஓ தந்தின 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 நன்னானே ஒரு தான தந்தின நன்னானே
நானே தந்தின தன்னானே தன தான தந்தின தான தந்தின தந்தின தன்னானே தன தான தந்தின தன்னானே.
தன்னானே. முடியா முடியா தன்னானே. ஏன் ஒரு வைக்கா ஒரு வைக்கா 92 92.
வாய்க்கா
முடியா முடியா அதில் வைக்கா ஒரு வாக்கா பறந்த பறந்த கும்மியடி.
ஒரு வாய்க்கா ஒரு வாய்க்கா நல்ல 92
கலவாக்கா கலவாக்கா.
வாய்க்கா நல்ல பறந்த கும்மி அடிங்களம்மா.
ஓ தந்தினி தண்ணி நன்னானே ஒரு தான தந்தின ஓ தான தந்தின ஓ தந்தின தண்ணி நானே ஒரு தான தந்தின நானே.
நானே நானே தந்தின தன்னானே தான தந்தின தான தந்தின தந்தின தன்னானே தன தான தந்தின தன்னானே.
குடி குடி தன்னானே தன்னானே. ஆ முடியா குடி விருதி போடு விருதி போடு. ஆடாதே ஆடாத ஆட்டமில்லாம் ஏ ஆட்டமில்லாம் ஏ அடி வர தயார வேண்டும் அம்மா.
ஆட்டமெல்லாம் ஆட்டமெல்லாம் என் ஆடாத எம்மான ஆட்டமெல்லாம் ஆட்டமெல்லாம் என் ஆடி வர எம்மான வேணும் அம்மா.
முடியா முடியா அம்மா தாயாரோ விருதி போடுங்க தாயாரோ. ஏ ஓடாதே ஓடாத பெய்காலெல்லாம் ஏ பெய்காலெல்லாம் ஏ ஓட்டி வச்சு தயார குத்து பார்த்தா
என் பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் ஐயா ஓடாத எம்மான பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் ஒத்தி வைக்க எம்மாலே வேணும் அம்மா.
தாயாரே ஓ அம்பிகையே மலையனூர் தயார எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு ஏன் மக்களைய தயார வந்திடுமா
எல்லை விட்டு எல்லை விட்டு மலையனூர் எம்மானி எல்லை விட்டு எல்லை விட்டு ஐயா மங்கையரே எம்மானி வாரும் அம்மா.
அம்மா தாயாரும் ஏ அம்பிகையே. புடிமா புடிமா, அந்த அம்மாவை பிடிங்க, மீதி போடுங்க. நானே ஒரு தான தந்தின நானே
தான தந்தின
தன்னானே தன்னானே. கும்மியடி பெண்ணே கும்மியடி, இந்த கூந்தல் அசையே, அத கூந்தல் அசையே.
கும்மியடி
ஏ நம்மாயாளோ மாரியம்மனுக்கு பறந்து பறந்து கும்மியடி
கும்மியடி
கும்மியடி கும்மியடி. ஏ மஞ்சப்பாவாட உடுத்தி குட்டி எங்க மாரோல சந்தானம், மாரோல சந்தானம்.
பூசி கொண்டு பூசி கொண்டு
ஏ வாராள வாராள மாறியாரோ எங்க வாழ தமிழ்ல தண்ணியோரோ
மஞ்ச பாவாடா உடுத்தி கொண்டு நல்லா மாறிட சந்தானம், மாறிட சந்தானம்.
பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு.
அது நிக்கிற போறாளாம் எழுந்து கும்மி அடிங்களம்மா.
ஏ மஞ்சப்பாவாட உடுத்திக்கிட்டு எங்கே மாரோல சந்தானம், ஏ மாரோல சந்தானம்.
பூசி கொண்டு
ஏ மாயவன் தங்கச்சி மதுரை மீனாட்சி வராள வராள தப்ப பக்க
மஞ்ச பாவாடா உடுத்தி கொண்டு நல்லா மாறிட சந்தானம், மாறிட சந்தானம்.
பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு.
பாருங்கடி நல்லா வள்ளிக்கு கட்டமானவாள
ஏ ஒரு ரவாக்கா ஒரு வாக்காய 92, ஏ 92. அந்த பாடுற வாக்கா மறுவாக்கா எங்க பறந்து பறந்து கும்மியடி
தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தான தந்தின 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 தன்னான தன தான தந்தின தன்னான.
தன்னானே தன்னானே. ஏ ஆத்து மணலில கூட்டம் கூடி இங்க அஞ்சாறு மாசமா, ஏ அஞ்சாறு மாசமா.
செய்ய சண்டை செய்ய
ஏ வராள வராள மாறி ஏறு எங்க மயத்துக்கு ஏத்த மலமலன்னு
ஆத்து மணலில பட்டை கட்டி நல்லா அங்க சீலகாலம் அங்க சீலகாலம்.
சண்டை செய்து சண்டை செய்து.
மதுரை மீனாட்சி மாயா வந்த கட்சி தேரறி வரலாம் தெப்ப பக்க
ஓ தந்தின தந்தின நன்னானே ஒரு ராண தந்தின ஒரு ராண தந்தின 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 நன்னானே ஒரு ராண தந்தின நன்னானே
அண்ணானே தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தான தந்தின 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 தன்னான தன தான தந்தின
தன்னானே தன்னானே.
ஏ ஓனா கரகா தூக்கி வர பாருதாயி,
ஐயா வரா பாரு மாறி,
ஏ வரா பாரு மாறி,
ஐயா வரா பாரு மாறி,
அவ அடி சுழல ஏ முடி சுழல ஏ அரக்கு மஞ்ச ஏ மினிமினுக்கு தெய்வலோகம் வெட்டி வரா தெய்வ மகாமாரி.
சூழல முடி சூழல அரக்கு மஞ்சா மினுமிடுக்க தெய்வலோகம் விட்டு வரா தெய்வ கன்னி தாய.
ரெண்டா கரகம் தூக்கி வரா பாரு மாறி,
ஐயா வரா பாரு மாறி, ஐயா அடி சூழல ஐயா முடி சூழல
அவ அடி சுழல ஏ முடி சுழல அரக்கு மஞ்ச ஏ மினிமினுக்கு அவ தெய்வலோகம் வெட்டி வரா தெய்வ மகாமாரி.
மாறி நல்ல மணி மாறி
தெய்வலோகம் வெட்டி வரா தெய்வ மகாமாரி.
தெய்வலோகம் விட்டு வர தெய்வ கன்னி தாய.
தெய்வலோகம் வெட்டி வரா தெய்வ மகாமாரி.
தெய்வலோகம் விட்டு வர தெய்வ கன்னி தாய. அண்ணான
நானே
ஐயா தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தான தந்தின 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 தன்னானே தன தான தந்தின தன்னானே.
தன்னானே தன்னானே. ஏ கும்மியடி பெண்கள் கும்மியடி, இங்கு கூந்தல் அசைய கூந்தல் அசைய, நம்மாயால மாரியவனுக்கு பறந்து பறந்து கும்மியடி
கும்மியாடி கும்மியாடி ஏ கும்மியாடி பெண்ட கும்மியாடி நல்லா கூண்டால செய்யற கூண்டால செய்யற நம்மையாலும் பண்ணாரி அம்மனை நாடி கும்மி அடிங்கரம்மா.
கும்மியடி கும்மியடி. ஏ ஓடுற வைக்கா வருவாக்கா எங்க 92 92.
வாய்க்கா
ஐயா பாடுற வாய்க்கா படுவாக்கா எங்க பறந்து பறந்து கும்மியடி.
ஒரு ராவாய்க்கா வருவாய்க்கா நல்லா 92.
தலவாக்கா தலவாக்கா உடியா உடியா உடியா. சரணோ தாயாரே சரணாமம்மா, தாய சரணாமம்மா.
சருணாமம்மா சருணாமம்மா
ஏ தாயாருக்கு நிறுத்து நிறுத்து, ஊதி போடுங்க ஊதி போடுங்க, புடிய புடிங்க புடிங்க.
தன்னான தன தான தந்தின தன்னான
ஏ மஞ்ச பாவாடை உடுத்திக்கிட்டு இங்கு மாறுல சந்தானம், ஏ மாறுல சந்தானம், என் வாராள வாராள தப்ப பக்க எங்க வார மீனாட்சி சுந்தரம்.
கொண்ட மஞ்ச பாவாடா உருட்டி கொண்டு நல்ல மாறில சந்தானம், மாறில சந்தானம் அரக்கு மித்திர போராட கும்மை எழுந்து கும்மி அடிங்கள் அம்மா.
பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு மஞ்சளிலே நீராடி வாரா மாறா மாறியோரோ,
பாரா மாரியம்மா,
ஏ வாரா பாரா மாறியோரா.
வரா பாரு மாரியம்மா.
என் மாரிமச்சி அம்மனுக்கும் பறந்து பறந்து கும்மியடி.
தந்தின தந்தின தன்னான
தன்னாலே தன்னாலே.
தந்தின தன்னான தன தான தந்தின தன்னான.
ஏ ஒரு வாக்கா ஒரு வாக்காய ஒம்பத்தி ரெண்டு ஒம்பத்தி ரெண்டு ஏ ஒம்பத்தி ரெண்டு.
வாய்க்கா.
அந்த பழுத வைக்க படுவாக்கா பறந்து பறந்து கும்மியடி. தன்னாலே தன்னாலே.
தந்தின தந்தின தன்னான தன தான தந்தின தன்னான.
ஏ அக்கினியே அக்கினியே கைப்பிடித்து கைப்பிடித்து ஏ அச்சியரும் தயார வராங்கம்மா.
கைபிடித்து. ஆத்திரியம் கைபிடித்து.
கைப்பிடித்து தயாரும்
நாச்சியாரோ.
எம்பாள் அம்பாடு. தீபார்த்தனை தாயாரே நானாழைக்கேன் ஏ நானாழைக்கேன் ஏ குருசோடி தாயாரே வந்தீடம்மா.
தானாழைக்க. தானாழைக்க. உன்னை கூப்பிட்டு எங்கம்மா தானாழைக்க.
தாயாரோ ஏ அம்பிகையே.
தானாழைக்க. நீ குருசாடி
ஏ மருதி ஒண்ணு மருதி ஒண்ணு தாயாரே நானாழைக்கேன் ஏ நானாழைக்கேன் ஏ வண்ணமுகம் தாயார காண வேண்டிய.
அம்மா. தானாழைக்க. தானாழைக்க. ஐயா வந்து நல்லா எம்மாள தானாழைக்க.
ஏ தாயாரோ ஏ அம்பிகையே.
தானாழைக்க. அவ வண்ணமுகம் எம்மாள காண வேண்டிய.
ஏ ஆத்துலையோ தாயார சலந்தரட்டி அவ சலந்தரட்டி. ஏ ஆச்சியரோ தாயாரு வராங்கம்மா.
அத்தியதா எம்மா தலம்
சலந்தரட்டி தாயாரோ. ஏ உனி வச்ச தாயார சூழாமது ஏ சூழாமது ஏ உலகமெல்லாம் தாயார பெருவாளங்க.
சூடாமாதி. சூடாமாதி. ஐயா ஒளி வச்ச எம்மாள சூடாமாதி.
பெண்ணு அம்மா தாயாரோ ஏ அம்பிகையே அப்படின்னு போட்டு ஆழம் எடுக்கணும். ஆழத்தை எடுத்துருவாங்க. கரும்பாலே அம்மா காலிருத்தி உடைய காலிருத்தி.